bigg boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னா, மஞ்சரி அவங்க கேமை ஆட ஆரம்பிச்சிருக்காங்கன்றது புரியுது. ஏன்னா கேர்ள்ஸ் எல்லாருக்குள்ளேயும் ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு, இந்த வாரத்துக்கு பெண்கள் அணிலேருந்து ஆண்கள் அணிக்கு யார் போகிறது அப்படின்றது. ஸோ அதில் மஞ்சரி வந்து ஆனந்தி பேரை சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் பெண்கள் நிறைய பேர் இல்லை ரியா தான் போகணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதற்கு காரணம் ரியா அவங்க அனுப்புறதுக்கு காரணம் ரெண்டு ரீசன் இருக்குது. என்னன்னா, ஒன்று, ரியா நமக்கும் தலைவலி, பசங்களுக்கும் ரொம்ப பெரிய தலைவலி. எப்போ பாரு அவள் எல்லாரையும் டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருப்பா. ஏதோ நான் கண்டென்ட் பேசுகிறேன் அப்படின்ற பேரில் உயிரை எடுப்பா அவனுங்கள. இப்போ எப்படி நம்ம தர்ஷா குப்தா பசங்க டீமில் போய் பசங்களே அலற விட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி இவளும் போய் ஏதோ ஒன்று பண்ணிட்டு அவனுங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு அவங்க ஒரு டாஸ்க்கு போகிறாங்க அப்படின்னா இவ ஏதோ ஒரு பஞ்சாயத்து அங்கே கிரியேட் பண்ணுவான், அவங்களோட அந்த பீஸ்ஃபுல்னஸ் கெட்டு போகும் இல்லையா. ஸோ அதுக்காக ரியா போகட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுனிதா ஒரு ஸ்ட்ராங் பிளேயர். அந்த டீமில் நிறைய பாயிண்ட்டை கிளாரிட்டியாக எடுத்து வைக்கிறதுல சுனிதாவும் ஒரு ஆள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் இல்லாத டைமில் ஆனந்தி அப்படின்ற இன்னொரு ஸ்ட்ராங் பிளேயரும் நம்ம பாய்ஸ் டீமுக்கு அனுப்ப வேண்டாம் அப்படின்றதுனால ரியா போகட்டும் அப்படின்றாங்க. ஆனால் ரியா இருந்துட்டு இல்லை வேண்டாம், எனக்கு இது குரூஷியலான வீக் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு வேண்டாம் அப்படின்றாங்க. எஸ், எப்போதுமே பிக் பாஸ்ல இந்த 1 மந்த் ஆனதுக்கு அப்புறம் வர வாரங்கள் கொஞ்சம் குரூஷியலாக இருக்கும். இந்த டைம்ல கொஞ்சம் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும், நிறைய பஞ்சாயத்துகள் வரும். ஸோ கொஞ்சம் சுவாரஸ்யமாக கொண்டு போகிற வாரங்கள்ல இது கொஞ்சம் வாரங்களாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி குரூஷியல் டைம்ல நம்ம போய் உள்ள மாட்டிக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அம்மா நீ இந்த வாரம் இல்லைம்மா, நீ எந்த வாரம் போனாலுமே உனக்கு குரூஷியல் டைம் தான். ஏன்னா வந்ததுலேருந்து வாயை வாடகை விட்டு வாங்கி கட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கும் நமக்கு தெரிஞ்சால் கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் பேசணும். பட் எல்லாத்துலேயும் போய் நான் பேசுவேன், பல்ப் வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு அவங்க இது வரைக்கும் வந்ததுலேருந்து பேசுறதை விட சாரி கேட்டது தான் ஜாஸ்தி. எல்லார்கிட்டையும் ஏதாவது ஒன்று தப்பாக கன்வே பண்ணிட்டு sorry sorry bro sorry bro அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இவங்க நீங்கள் எப்போது போனாலுமே குரூஷியல் தான். பசங்க எப்போதுமே உங்களை வச்சு செய்ய தான் போகிறாங்க. ஏன்னா அங்கே டீமுக்குள்ளே போயிட்டாங்கன்னு வைங்களேன், இப்போ பசங்க டீமுக்குள்ளேயோ பொண்ணுங்க டீமுக்குள்ளேயோ யார் போனாலும் சரி அந்த ஆப்போனன்ட் டீம்லேருந்து வந்தவங்கள ரிசீவ் பண்ணுவாங்க. லைக் நல்லா சாப்பாடு போடுவாங்க, பேசுவாங்க. ஆனால் அவங்கள கேம் ஆட விட மாட்டாங்க. ரகசியம் எதுவும் பெருசாக தெரியாது, பெரிய ராணுவ ரகசியமாக அவங்க ஒன்றும் பேச போகிறது கிடையாது. ஸோ அங்கேருந்து சீக்ரெட்ஸ்லாம் ஷேர் பண்ணுறது அப்படி எதுவுமே நடக்காது. அவங்க அங்கே போனால் டம்மியாக தான் ஆயிடுவாங்க. ஸோ அதனால் ரியாக்கு வந்து அங்கே போகிறதுக்கு பயமாக இருக்குது. வேண்டாம், நம்ம இன்னும் நம்மளை ப்ரூவ் பண்ணணும், நம்ம அங்கே போய் 1 வீக் சும்மா உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்மளை மக்களுக்கு தெரியாமல் போயிடும், நம்மளை தூக்கி வீசிடுவாங்க அப்படின்ற பயத்தில் ரியா போக மாட்டேன் அப்படின்றாங்க. ஸோ தர்ஷிகா சொல்கிறாங்க, ஆமாம் குரூஷியல் டைமில் நீ போய் உன்னை ப்ரூவ் பண்ணிட்டு வா, அப்போ தானே மற்றவங்களுக்கும் உன்னோட வேல்யூ புரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், தர்ஷிகா போன வாரம் என்ன சொல்லியிருந்தாங்க, ஜாக்லின் ஆர் தர்ஷிகா இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் பாய்ஸ் டீமுக்கு போகணும் அப்படின்னு பேசும்போது தர்ஷிகா ஸ்ட்ராங்காக நான் போகுவேன்னாங்க. பட் எல்லாரும் சேர்ந்து கன்வின்ஸ் பண்ணி ஜாக்லின் போகட்டும்னு சொன்னதும் தர்ஷிகா சொன்னாங்க, நான் அடுத்த வாரம் கண்டிப்பாக போவேன், என்னை யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லாதீங்க அப்படின்னாங்க. இப்போ தர்ஷிகாக்கே ஒரு மாதிரி அள்ளுட்டுருச்சோ, பயந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. தர்ஷிகா ரியாவை போக சொல்லிட்டு இருக்காங்க. மஞ்சரி நேரத்தில் புகுந்து ஆட்டத்தை மாத்துறாங்க. லைக் என்ன சொல்றாங்கன்னா, அனந்தி உங்களுக்கு போகணும்னா போகுங்க, நீங்க யார் பேச்சும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க அப்படின்றாங்க. லைக் இது ஒரு குரூப் டிஸ்கஷன், ஒருத்தர் நினைச்சு போக முடியாது, அது குரூப்பாக டிசைட் பண்ணும். பட் மஞ்சரிக்கு இங்க எப்படியாவது ஆனந்தியை அனுப்பிவிடணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்கே போனவங்களே அது எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங் பிளேயர்ஸாக இருக்கட்டும், ஜாக்லின் மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் அங்கே போய் அடையாளம் தெரியாமல் காணாமல் போயிட்டாங்க அப்படின்னா வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் அங்கே போய் அவங்க எப்படி சர்வை பண்ண முடியும், எதுக்கு இங்கே அனுப்பணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அப்படியே வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸை வெறி ஏற்றுற மாதிரி ஒரு பேச்சு பேசினாங்க. பார்க்குறவங்களும் ஆமாம் ஆமாம் அவங்க மற்றவங்களுக்காக பேசுகிறாங்க, அங்கே போனால் ரியா காணாமல் போயிடுவாங்க இல்லையா, அதனால தான் வந்து மஞ்சரி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் இங்கே பாயிண்ட் என்னவா இருக்குது அப்படின்னா, நம்ம சுனிதா சொன்னாங்க இல்லையா, போன வாரம் ஜாக்லின் அனுப்பும்போது சுனிதா சொல்லியிருப்பாங்க, ஜாக்லின் இல்லாமலேயும் நம்ம டீம் ரன் ஆகும், என்னமோ நம்ம டீமுக்கு வந்துட்டு ஜாக்லின் தான் ஹெட் அப்படின்னு மாதிரி எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அதை உடைச்சி அப்படி இல்லை, ஜாக்லின் இல்லாமல் எங்கள் டீம் சூப்பராக ரன் ஆகும் நம்ம காமிக்கணுன்றத போன வாரம் சுனிதா சொன்னாங்க. அதையே இந்த வாரம் நம்மளோட மஞ்சரியும் பேசுகிறாங்க. லீடர் ஆனந்தி நம்ம டீமுக்கு லீடர் நினச்சிட்டு இருக்காங்க, பட் நம்ம அது இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணும், நம்மளோட டேலண்ட்டை வெளியே காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, மஞ்சரியை எல்லாரும் ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. கேர்ள்ஸ் டீம்லையும் சரி பாய்ஸ் டீம்லையும் சரி ஸ்ட்ராங் பிளேயர் பாயிண்ட்ஸ் வைக்கிறாங்க அப்படின்றத நம்புறாங்களே, அது இன்னும் என்ஹான்ஸ்டாக காட்டணும் அப்படின்னா உள்ள ஆனந்தி நம்ம டீம்ல இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ ஆனந்தி அந்த இடத்துல இல்லைன்னா ஆப்வியஸாக தர்ஷிகா, மஞ்சரி இவங்கெல்லாம் தான் பேசுவாங்க. ஏன்னா சுனிதாவும் இல்லை, இவங்களுக்கு பேசுறதுக்கான ஸ்பேஸ் நிறைய கிடைக்கும். பாயிண்ட் பேசுறதுக்கோ இல்லைன்னா ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கோ ஆனந்தி இல்லாத இடத்துல இவங்க நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு வாரம் கேர்ள்ஸ் டீமை நல்லா யூஸ் பண்ணி ஆமா நான் இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர்னு காமிச்சிக்கலான்றதுக்காகவும் தனக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் ஆனந்தி இந்த இடத்துல இல்லைன்னா அதை நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்னு மஞ்சரி நினச்சிட்டு அவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க. எஸ், எல்லாருமே அவங்கவுங்க கேம் ஆடணும்னு நினைக்கிறாங்க, சூப்பராக. ஸோ இவங்க என்னதான் பிளான் பண்ணாலும் நம்ம ஆனந்தி ஒரு மாதிரி மைண்ட் கேம் கன்னிங்காக ப்ளே பண்ணுவாங்க. அவங்க அதில் என்ன பண்ணுறாங்க, மஞ்சரியோட ஆட்டம் எப்படி இருக்க போகுது, ஸோ மஞ்சரி பிளான் சக்ஸஸ் ஆச்சா இல்லையா அப்படின்றது எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.